உணவை கையில வச்சுக்கிறீங்க, அஸ்வினி முத்திரை பத்து தடவை போட்டுடுங்க. அப்படியே ஒரு ஓஜஸ் மூச்சு போட்டுட்டு இந்த உணவை சாப்பிடுங்க. முதல்ல ஆரம்பத்தில் அப்போ ஆரம்பிக்கக்கூடிய நல்ல மேக்னடைஸ்டு ஃபுட்டு உணவை ஆரம்பிக்கிற ஜீரணம் ஆகிற போது தொடர்ந்து பின்னால் சாப்பிடக்கூடிய உணவெல்லாம் நல்ல ஜீரணமாகும். நாலாவட்டத்தில் ஒரு மாதத்துக்குள்ளாக பார்க்கலாம், ஒரு நாலில் ஒரு பங்கு உணவு குறைச்சிடும். இன்னும் ஒரு நாலு மாதம் ஆச்சுன்னா பாதி கூட குறைஞ்சிடும். கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஐயோ இவ்வளோ குறைச்சிட்டா உடம்பு என்ன ஆகும்னு பார்க்க வேணாம். நாம் இப்போ சாப்பிட்றதே அதிகம்தான், அதை குறைக்கிறது நல்லது. நாலு வகையில் நமக்கு உடலுக்கு சக்தி கிடைக்குது. உணவு, காற்று, பூமியில இருந்து அந்த அணுச்சிதையில இருந்து வருது பாருங்க ஐசோடோப்ஸ், அது அஸ்ட்ரானாமிக்கல் ரேடியேஷன்ஸ். இந்த நாலு வகையில நமக்கு அணுக்களும் ரசாயனமும் உயிர் சக்தியும் வந்து கொண்டே இருக்குது. நாம வயிறு நிரப்பி முழுக்க முழு வயிறு நிரப்பி வச்சிட்டோம்னா உணவுல இருந்து மாத்திரம்தான் எடுக்க முடியும், மற்ற காத்துல இருந்து கூட எடுக்க முடியாது. ஏன்னா இது வரைக்கும் வந்துடுதுன்னா காத்து எங்க மொத்தம்தான் போகும். அதனால அதுல இருந்து கூட எடுக்க முடியாது. அப்புறம் பூமியில இருந்து வரக்கூடிய சக்தியும் எடுக்க முடியாது, அதுவும் வீணா போடும். அதனால கொஞ்சம் குறைவா இருக்கிற போது இந்த நாலு வகையிலையும் சேர்ற போதுதான் உடலுக்கு வேண்டிய எல்லா ரசாயனங்களும் நமக்கு கிடைக்கும், நோய் இல்லாத இருக்க முடியும். அதிகமாக சாப்பிட்றத விட கொஞ்சம் குறைவாகவே இருந்துட்டா ரொம்ப நல்லது. அதை அதுக்கு பதிலாக நமக்கு சக்தியை வெளியிலேருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆற்றல் உடல்ல உண்டு. அதனால இன்னைக்கு அந்த முறையில எவ்வளவு வேணுமோ அது வரைக்கும் சாப்பிட்டா உலகத்துல இன்னைக்கு பாதி உணவு மிச்சமாயிடும். நாம் தெரிஞ்சுக்காத சாப்பிட்றதுனால இந்த இயந்திரத்துல அரைச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா கொஞ்சம் தூக்கி விடுவாங்க, கபவன்னு கீழே விழுந்துடும். அது போல நாம உடல்ல சேர்றது போக மிச்சத்தை சும்மாவே தள்ளி விட்டுடுறோம், பெரும் அளவு வீணாய் போகுது. உண்ற உணவு உடல்லையே ஜீரணம் ஆகணும், அந்த அளவுக்கு இருக்கணும்னா நாம சாதாரணமாக சாப்பிட்றது அதிகம்தான். அது பழக்கம் ஆகிப்போச்சு. அதுலேயும் நம்ம வீடுகளில் இருக்கக்கூடியவங்க தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு அன்பு, அந்த அன்பு உபதிரவமாகவே இருக்குது.
எப்படியாயிலும் உள்ள போட்டு துருத்தி விட்டு அனுப்பணும்னு நினைப்பாங்க. ஒரு விருந்துக்கு போயிட்டா நான் என்ன தப்பு செய்தேன், என்னை இப்படி வதைக்கிறீங்களேன்னு கேட்கறது உண்டு நான் சில இடங்கள்ல. இல்லைங்க இல்லைங்க, இது நல்லா இருக்கும் அது நல்லா இருக்கும், நானும் நல்லா இருக்கணும்னு சொல்றதுக்கு உண்டு. அதுபோல அவர்களுக்கு பிரியமானதை சாப்பிட்டோம் என்ற அளவுக்கு நாம கொஞ்சம் மனசு திருத்திக்க வேண்டியதுதான். அது இருந்தாதான். ஏன்னா உணவை சரிப்படுத்திட்டோமானா ஒரு திட்டத்துல வச்சுக்கிட்டா எவ்வளவோ வியாதியை தவிர்க்கலாம், உடல் நலத்தை காக்கலாம், மன வளத்தையும் காக்கலாம். வா இது பணம் கூட மிச்சமாகும், வீண் செலவு இல்லாத. ஆகவே உணவுல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நல்ல உணவா எடுத்துக்கொள்ளணும். எண்ணெயில பொரிச்சதை கூடுமான வரையில தவிர்க்கணும். இந்த காயகல்பம் யோகம் இந்த பயிற்சியில இருக்கக்கூடியவங்க உடல் உரமுள்ள வேலை செய்யறாங்க பாருங்க, பளு, அதாவது மண்ணை தூக்கிறது கொள்றது அந்த மாதிரியான அவர்களெல்லாம் எண்ணெயில பொரிச்செல்லாம் சாப்பிட்டா இழுத்துக்கும், ஒன்றும் பண்ணாது. ஆனா மேஜையிலேயே உட்கார்ந்துட்டு இருந்து மூளை வேலை செய்யக்கூடியவங்க அந்த மாதிரி லேசா இருக்கக்கூடிய வேலைக்கெல்லாம் எண்ணெயில பொரிச்ச பொருட்கள் ஜீரணம் ஆகாது, உடலுக்கு நாலாவட்டத்துல தொந்தரவு தான் கொடுக்கும். அதனால எண்ணெயில தாழ்ச்சி சாப்பிட்டுக்கலாம். எண்ணெயே நேரடியாக போட்டு கூட இப்போ ஒரு இட்லி இருக்கு, ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம், அதனால ஒன்றும் தொந்தரவு இல்லை. எண்ணெயில பொரிச்சு சாப்பிட்ற போது தான் எண்ணெயும் கெட்டு போகுது, அதில் பொரிக்கிற சாமானும் கெட்டு போகுது. அதோட மாத்திரம் இல்லாத ரெண்டாவது தடவை மூணாவது தடவை அதே எண்ணெயை உபயோகப்படுத்துவாங்க. அது ஒரு தடவை எரிஞ்சு விட்ட எண்ணெய் பாயசம் மாதிரியாக நினைக்கணும். ஆகையினால அதையும் ரெண்டாவது நம்ம வீடுகளில் பலகாரம் செய்தால் அதுக்கு கலர் போட்டு அழகாக பார்த்து தான் சாப்பிடணுன்னுட்டு ஒரு பிடிவாதம். இந்த மெட்டானில் எல்லோ ஜிசின்னுட்டு ஒரு விஷம் இருக்குது, அதை வந்து ஜாங்கிரி பவுடர்ன்னுட்டு அழகான பேர் வச்சுட்டு விற்கிறாங்க. அதை வாங்கி போட்டு அதை செய்வாங்க. பார்க்கறதுக்கு மஞ்சளா அழகா இருக்கும். அதை போல பாய்சனே இல்லை உடலுக்கு. மேல்நாட்டிலெல்லாம் அந்த மாதிரி மருந்துகள்ல உடலுக்கு கேன்சர் முதலியெல்லாம் வருதுன்னு கண்டுபிடிச்சி அங்கெல்லாம் தள்ளிட்டாங்க. உணவுக்குன்னு கலர் சிலதை உபயோகப்படுத்தணுன்றது அதுக்குன்னு தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. இங்க நம்ம நாட்டில் அந்த அளவு வரல. ஆனா சட்டம் என்னமோ இருக்குது, இதெல்லாம் உபயோகப்படுத்தக்கூடாதுன்றது. நான் வீடுகளில் நான் வாங்கி உபயோகப்படுத்தினா அவன் சட்டம் என்ன பண்ணும்? அதனால அந்த கலர் போடுறதை விட இப்போ ரவையில கேசரி செய்றீங்கன்னு வச்சுங்க, அந்த கலரை போட்டு மஞ்சளாக்கி அதை விஷமாக்கி சாப்பிட்றத விட அதே இதை வெள்ளையாகவே இருக்கட்டுமே, அல்வா போல இருக்கும், வெள்ளையா இருக்கும், கே கேசரின்ற பேர் ஒன்றா வாணாம், வெள்ளை அல்வா சொல்லுங்களேன். அதனால என்ன, அந்த மாதிரியாக கலரை உபயோகப்படுத்தாத நம்ம வீடுகளில் மஞ்சள் மாத்திரம் போட்டுக்கலாம். ஏனென்றால் மஞ்சள் கிருமி நாசினி, தேவையில்லாத கிருமிகளை அழித்து விடும். குடலுக்கு நல்லது, உடலுக்கு நல்லது. அது ஒரு அளவில் மஞ்சள் சேர்த்து கொள்ளலாம் பலகாரங்களில், பதார்த்தங்களில். ஆனால் இந்த கலர் சேர்க்கறத இதை கொஞ்சம் நிறுத்திக்கங்க, உடம்பு நல்லா இருக்கும். நேற்று ஒரு அன்பர் இதை வலியுறுத்தி சொன்னார், எல்லாம் நீங்கள் சொல்றீங்க, உணவு வகையில் எப்படி நாம் இருக்கணும் என்றதை நீங்கள் சொல்லலைன்னுட்டு. அதுக்கு தனியாக சில இடங்கள்ல சொல்கிறேன், ஆனால் இங்கே எவ்வளோ வேணுமோ அந்த அளவில் சொல்ல வேண்டியது அவசியம்தான் என்று கூறி இதோட இந்த வேலை செஷனை முடிச்சுக்கலாம்.